தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவை ஆனது புனித யாக்கோப்புவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. புனித யாக்கோப்பு இயேசுவினால் அழைப்பு பெற்றவராக இருக்கின்றார். செபதேயுவின் மகனான யாக்கோப்பு கடற்கரையிலே வலைகளை அலசிக் கொண்டிருந்த வேளையிலே கிறிஸ்துவால் அழைப்பு பெற்றவராக இருக்கின்றார். கிறிஸ்துவனுடைய வார்த்தையை நம்பி கிறிஸ்துவை பின்தொடர்ந்த சீடர்களில் ஒருவராக இருக்கின்றார். இவர் சீடர்களிலே முதன்மை சீடராக இருக்கின்றார். ஆண்டவர் மறு உருவம் ஆகின்ற பொழுது அங்கே சாட்சியாக இருந்தவராக இருக்கின்றார். யாயிரின் மகளை இயேசு உயிர்ப்பிக்கின்ற வேளையிலே அங்கேயும் தூய யாகப்பர் பிரசன்னமாக இருந்திருக்கின்றார். இரத்த வியர்வை சிந்த பூங்காவனத்திலே இயேசு அவஸ்தைப்பட்ட பொழுது அங்கேயும் புனித யாகப்பர் சாட்சியாக இருந்திருக்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு இறைவனுடைய நற்செய்தியை பாரெங்கும் பரப்பி இறைவனுடைய பணியை எடுத்துச் சென்று அந்த பணியின் மூலமாக பல மக்களை இறை விசுவாசத்திற்குள் உள்வாங்கி இறைவனின் பக்கம் பல மக்களை வழிநடத்தி சென்று இறை அரசை நிலைநாட்டிய புனிதர்களில் ஒருவராக இவரும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஈற்றிலே அகிரிப்பா மன்னனால் கொலை செய்யப்படுகின்றார். அன்று அவர் சிந்திய இரத்தம் இன்று திருச்சபையின் வளர்ச்சிக்கு ஒரு வித்தாக மாறியிருக்கிறது. இந்த வழியிலே இந்த நேரத்திலே நாங்கள் சிந்திக்க வேண்டும், எங்களுடைய சாட்சிய வாழ்க்கை என்ன? நாங்களும் கிறிஸ்துவை பின்தொடருகின்ற சீடத்துவத்திலே பங்கு கொள்ளுகின்ற ஒரு கிறிஸ்தவனாக ஒரு கிறிஸ்தவளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே கிறிஸ்துவனுடைய பெயரை தாங்கி வாழக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவனினதும் ஒவ்வொரு கிறிஸ்தவனினதும் சாட்சிய வாழ்க்கை என்ன? எங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக மாறுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் இறை நம்பிக்கையில் நாங்கள் வளர வேண்டும், இறை அன்பில் வளர வேண்டும், இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். இவைகளின் மூலமாக எங்களுடைய சாட்சிய வாழ்க்கை எண்பிக்கப்பட வேண்டும். நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவன் என்ற ஒரு நிலையோடு எங்களுடைய வாழ்க்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும். புனித யாகப்பர் இறைவனோடு வாழ்ந்தவர், இறைவனை அனுபவித்தவர், இறைவன் சொல்லுவதை கேட்டவர், இயேசுவோடு பல இடங்களுக்கு சென்றவர். இயேசு எங்கெங்கெல்லாம் சென்றாரோ, என்னென்ன புதுமைகளை செய்தாரோ, என்னென்ன அருளங்களை செய்தாரோ, அங்கெல்லாம் இவர் பிரசன்னமாக இருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவை முழுமையாக அனுபவித்த ஒரு புனிதராக இருக்கின்றார். ஆகவேதான் அவர் கிறிஸ்துவினுடைய அன்பிற்காக, கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையினால் தன்னையே கிறிஸ்துவுக்காக பலியாக கொடுத்தார். இதே நிலையில்தான் நானும் நீங்களும் இன்று புனிதருடைய விழாவை கொண்டாடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், புனிதருடைய வழியிலே கிறிஸ்துவோடு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நானும் நீங்களும் இந்த புனிதருடைய வாழ்க்கையிலே அவர் வாழ்ந்த பிரமாணிக்கம் நிறைந்த வாழ்க்கை, அன்பு நிறைந்த வாழ்க்கை, இறை நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை, சகோதரத்துவம் நிறைந்த வாழ்க்கை, நற்செய்தியை பாரங்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை நிரம்பிய வாழ்க்கை, கிறிஸ்துவுக்காக நாங்கள் எங்களை தியாகம் செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஆசை எங்களுக்குள் எப்பொழுதுமே எழுந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவேதான் நாங்கள் கிறிஸ்தவர்களாக கிறிஸ்தவ சமூகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல சமூகத்தவர்கள் வாழ்கின்ற சமூகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவன் என்று மார்பு தட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவோடு பயணிக்கின்ற வாழ்க்கையாக, கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற வாழ்க்கையாக, கிறிஸ்துவுக்கு உரிய ஏற்ற நல்ல வாழ்க்கையாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றமடைய வேண்டும். இந்த மாற்றம் இறை அன்போடு வாழுகின்ற மாற்றம், இறை உறவோடு வாழுகின்ற மாற்றம், இறை நம்பிக்கையோடு வாழுகின்ற மாற்றம், பிறர் சிநேகத்தோடு அயலவர்களை அன்பு செய்து அயலவர்களையும் வழிநடத்தி செல்லுகின்ற மாற்றமாக எங்களுடைய மாற்றம் வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக மாறுவோம். கிறிஸ்துவனுடைய பயணத்திலே நானும் ஒரு கிறிஸ்தவன், நானும் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்துவின் பெயரை தாங்கி வாழுகின்றவர்கள். ஆகவே கிறிஸ்துவோடு சேர்ந்து கிறிஸ்துவோடு கிறிஸ்துவாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனின் பாதையிலே செல்ல பிரயாசைப்படுவோம். உங்கள் அனைவருக்கும் தூய யாகப்பருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். புனிதருடைய சாட்சிய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சாட்சிய வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிவகை ஆகட்டும். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.